Hi friends, welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நிறைய கொத்து கொத்தாக பூக்கிற இப்போ ரோஸ் பிளான்ட் தான் பார்க்க போகிறீங்க. நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாக் இருக்குங்க. அது என்னென்ன கலருன்றது இந்த வீடியோவில் ஃபுல்லாக போடுறேன், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ணுற பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வரும். ஒன் பாக்ஸ் கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி வரும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இல்லை செவன் பிளான்ட் வரைக்குமே வைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குற கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்வர் லைன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ரோஸாக வருங்க. இது ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். மீடியமாக இருக்குள்ள இந்த மாதிரி ஒரு டபுள் கலரில் இருக்கும். ஒரு பிங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். மொட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு எடுக்குங்க. எப்படி இருக்குது பிளான்ட்டுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு ஃபைவ் கேஜி க்ரோ பேக்கில் இந்த மாதிரி பிரான்ச்சஸ் எடுத்து நல்லா சூப்பராகவே இருக்கும், அழகாக இருக்கும். நிறைய பூக்கிற பிளான்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா இது மீடியமாக இருந்து நிறைய பூக்கும். பாருங்க, ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக பிங்க் கலரில் மாறிடும். உங்களுக்கு இந்த ரோஸ்க்கும் இந்த ரோஸ்க்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்க்குறீங்கன்னா பலூன் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம பலூனில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் கலர் கலராக இருக்கும், ரெண்டு மூணு கலர் கலந்த மாதிரி அந்த மாதிரி ரோஸுங்க இது. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக்ரன்ஸும் வரும். பார்க்க பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அழகாக இருக்குங்க. பிளான்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா புஷ்ஷாக நல்லா ஹைட்டாகவே இருக்குது. பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். இதுதாங்க அதனுடைய பிளான்ட்டு. நல்லா சூப்பராகவே ஹெல்த்தியாகவே இருக்குது. பிளான்ட்லாம் குறைய சொல்ல முடியாது. ஹெல்த்தியாக இருக்கிற பிளான்ட்டு, சூப்பராக இருக்கிற பிளான்ட்டை எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஃபேண்டா ஆரஞ்சு. அப்படின்னா நம்ம கேசரி வந்து கேசரி பாத்து பவுடர் எப்படி இருக்குது அந்த மாதிரி கலரில் இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் இருக்கும். ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷேடு ஆகவே ஆகாதுங்க. பாருங்க, ஃபுல்லாக ஓப்பன் ஆயிருக்கிற ரோஸ் காமிக்கிறேன். ஷேடு ஆகவே ஆகாது. மொட்டா இருக்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் ஃபுல் ஓப்பனிங்லும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுதாங்க அதனுடைய பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா முள் இருக்காதுங்க. செடியில் பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்காது. இது பாருங்க எவ்வளோ துளுப்பு இருக்குன்னு பாருங்களேன். ஒரே ரோஸாக தான் பெரிய ரோஸாக வைக்கும். துளுப்பு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பிளான்ட்டு. எந்த ரோஸ் பிளான்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதுதான் எடுத்து வச்சு அனுப்புவோம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ரோஸ்ன்னு சொல்லலாம். எப்படிங்க சிங்கிளாக தான் தெரியுது டபுள்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடு இருக்குங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா சில்வர் கலர்லையும் ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க். இது ஒரு டிஃப்ரெண்டான பிங்க்குன்னு சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மொட்டா இருக்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் தான் தெரியும். நல்லா திக்காக இருக்குங்க மொட்டு. ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் ரோஸாக தான் இருக்குது. நம்ம தலையில் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா இதுதாங்க அதனுடைய பிளான்ட். பிளான்ட் பார்த்தீங்கன்னா குறைய சொல்ல முடியாது. நல்லா நிறைய பார்த்தீங்கன்னா ஷூட்ஸ் வருது, மொட்டு இருக்குது. வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்து பார்க்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் ரோஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன் இது ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலரில் இருக்கும். பெட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா மூணு நாலு அடுக்கு தான் இருக்குங்க. அங்கே பாருங்களேன், கம்மியாக இருக்கும் பெட்டல்ஸ். ஓப்பன் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, அழகாகவே இருக்குது. இது எப்படி புக் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம கேட்லாக்ல பார்க்க தெரியாதவங்க.
பாருங்க, அழகா இருக்கு. அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸ். பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, முட்டை இருக்குள்ள எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு குட்டீஸ்க்கு அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா வச்சுக்கோங்க அழகா இருக்கும். இல்லை நம்ம சாமி ஃபோட்டோக்கோ இல்லை தலைக்கோ டெய்லி ஒன்று ஒன்று பறிச்சு வைக்கணும்னா கூட நல்லா டார்க் கலர்ல அழகா இருக்கும். பிளான்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்கு. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது என்னங்க, நிறைய இருக்கு, நிறைய பூ காகித பூ மாதிரி இருக்குன்னா இதுதாங்க ஷோக்கு வைக்கிற ரோஸ் பிளான்ட். இது ஒரு டிஃப்ரெண்டான பிளான்ட்னே சொல்லலாம். அழகுக்கு வைக்கிற பிளான்ட். இது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர்ல இருக்கும். இந்த மாதிரி தான் இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரே பிளான்ட் தான். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு பிளாஸ்டிக் புக்கே மாதிரி நிறைய பூவோட இருக்கு, நிறைய மொட்டு இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா உடனே உடனே துளுப்பெடுத்து மொட்டு வச்சு அழகா தெரியுற பிளான்ட் பார்த்தீங்கன்னா இது. இது தலைக்கு வைக்கலாமா? தலைக்கெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா ஒன்று பறிச்சு காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி தான் ஒரு சின்னதாக இருக்கும். பெட்டல்ஸை பார்த்தீங்கன்னா ஒரே லேயர் பெட்டல்ஸாக சின்னதாக பிங்க் கலர்ல அழகா இருக்கு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்து பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர்ல இருக்குங்க. ரோஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஒரு டார்க் லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலரில் கலந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் இருக்கும். ஒரு மூணு லேயர் தான் இருக்கும் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸில் ஓப்பன் ஆயிடும்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நல்லா அழகாக இருக்குங்க. ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் ஒரு பர்பிள் கலரில் ரோஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. இது பிளான்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க அதனுடைய பிளான்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். பார்த்ததுமே கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கப் ஷேப்பில் இருக்கிற புது வெரைட்டின்னு சொல்லலாம். இது கலர் எப்படின்னு சொன்னால் ஒரு பிங்க்கும் ஒரு சாண்டலும் கலந்த மாதிரி இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த கலரு. இங்க பாருங்களேன், ஒரு கப் ஷேப்பில் இருக்குங்க. ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தட்டியாக இந்த மாதிரி அழகாக இருக்கும். அப்படி பாருங்க, பார்க்கும்போது சரி ஒரு செண்டு பூ எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்கும். பெட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்கமாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க இந்த கலர். நேரில் பார்க்கும்போது தான் தெரியும். இங்கே பாருங்களேன், வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கம்மியாக இருக்குது. ஒரு டூ இல்லை த்ரீ பிளான் தாங்க இருக்கும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதாங்க கோல்டு ரோஸ். கோல்டு ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வெரைட்டி இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட், இது ஒரு வெரைட்டி. இதில் ஒரு டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டாட் மாதிரி வந்து ரெட் கலரில் வரும். இது மொட்டா இருக்கும்போது தாங்க இது தெரியும். உங்கள் பாருங்க, மொட்டா இருக்கும்போது தெரியும். ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒரு லைட்டாக தெரியும் பெட்டல்ஸில். பிளான்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜியில் இந்த மாதிரி தான் இருக்குது. அழகாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ். நம்ம ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ரோஸ் விடுற ரோஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதழ்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நிறைய பூ, நூறு பூ இரநூறு பூ விடுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சின்ன செடியிலே ஒரு முப்பது பூ பக்கமே இருக்குங்க. பாருங்க மொட்டு பாருங்க, இது ஃபுல்லாகவே மொட்டு தான். நல்லா சின்ன சின்னதாக விடும். ஒரு மீடியமாக நம்ம தலையில வச்சுக்கிற மாதிரி விடும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்டார் டைப்பில் இருக்குங்க. இந்த ரோஸ் இதழ்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மலர மலர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ஷார்ப்பாக வந்துடும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமாக தான் இருக்குங்க. நம்ம தலையில் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா அழகாக இருக்குங்க. கொத்தா பூத்துருக்கு பாருங்க. ஒரே கொத்துலேயே பார்த்தீங்கன்னா நாலு பூ பூத்துருக்கு. இந்த மாதிரி வேணுன்றோம் கண்டிப்பாக இதை வாங்கிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்களேன், இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோஸ் தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் வந்துடும். இது ஃபுல்லாகவே பாருங்களேன், ஃபுல்லாகவே பாருங்க, பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இவ்வளோயும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுருக்கோம். எல்லா பூ எடுத்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இன்னும் நிறைய வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். கண்டிப்பாக வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கெல்லாம் பிளான்ட் வாங்கி வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராகவே வரும். எந்த பிளான்ட்டும் ஃபெயிலியர் ஆகாது, அழகாக வரும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனா ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். மாலை கட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுவாங்க. மொட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன் எவ்வளோ மொட்டு எடுத்திருக்குன்ட்டு. ஒரு பிளான்ட் காமிக்கிற எடுத்து வச்சு இங்கே பாருங்க. இது ஒரு லீஃபோட மொட்டு தான் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா புது ஸ்டாக் வந்திருக்குங்க. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்ஸ் தான் எடுத்திருக்கு. நல்லா சூப்பராகவே இருக்குது. ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு க்ரோ பேக்கில் இருக்க பிளான்ட்டு. ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதாங்க அதனுடைய ஃப்ளவர். மீடியம் சைஸில் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்து பட்டனுங்க. பிங்க் கொத்து பட்டன். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிப்பூவில் வச்சு கட்டுறோமே அந்த ரோஸுங்க இது. நல்லா ஒரு ஃபைவ் கேஜியில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட புது ஸ்டாக் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மொட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இங்க பாருங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம பச்சை மல்லிலையோ இல்லை குண்டு மல்லிலையோ வச்சு கட்டிக்கலாம். அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பிளான்ட்டு. இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இன்னும் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரோஸ் கலெக்ஷன் நிறையா கலெக்ஷனோட நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.